கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் இனியவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது என எபிரேயர் நான்கு பனிரெண்டு கூறுகிறது. வாழ்வை மாற்றும் ஆற்றலும் நம்பிக்கையையும் ஆறுதலையும் தரும் வல்லமையும் இறை வார்த்தைக்கு உண்டு. நிறை வாழ்வுக்கு நம்மை வழிநடத்துகிறது. இறை வார்த்தையை அறிந்து கொள்ளாமல் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற முடியாது. ஆன்மீக போராட்டத்தில் வெல்ல நம்பிக்கை, ஜெபம், இறைவார்த்தை ஆகிய கருவிகளை இறைவன் தருகிறார் என்கிறார் ஜிம் ஜார்ஜ். கடவுள் நற்செய்தியை விவிலியத்தில் மட்டும் எழுதி வைக்கவில்லை. மரங்கள், பூக்கள், மேகங்கள், விண்மீன்களிலும் எழுதி வைத்துள்ளார் என்கிறார் மார்ட்டின் லூத்தர். திருவிவிலியம் உன்னை பாவத்திலிருந்து விலகி நிற்கச் செய்யும், இல்லையேல் பாவம் திருவிவிலியத்திலிருந்து உன்னை விலகி நிற்கச் செய்யும் என்றார் டிவைட் எல் மூடி. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று குறள் நெறி இருபத்தி எட்டு கூறுகிறது. சான்றோர்களின் பெருமையை இந்த உலகில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அவர்களது மறை நூல்களே எடுத்து காட்டும் என்றார் திருவள்ளுவர். சான்றோராக வாழ வழிகாட்டும் அனைத்து நூல்களும் சிறந்த மறைநூல்கள்தான். நாம் தான் மறை மொழிகளை கேட்கவும் இறை வழிகளை கடைபிடிக்கவும் தவறிவிடுகிறோம். விவிலியத்திற்குள் மனிதன் எதிர்கொள்ளும் எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு இருக்கிறது என்றார் ரொனால்டு ரீகன். என் எல்லா குழப்பங்கள் துயரங்களில் இறைவார்த்தை எனக்கு வெளிச்சத்தையும் வலிமையையும் தர தவறியதில்லை என்றார் ராபர்ட் இ லீ. இறைவார்த்தை பல மனிதர்களை புனிதர்களாக மாற்றியிருக்கிறது. நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்ற மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்று இறைவார்த்தை புனித வனத்து அந்தோணியாரின் வாழ்வை மாற்றியது.
மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற மறைநூலின் கேள்வி புனித சவேரியாரின் வாழ்வுக்கு புது பாதை அமைத்து தந்தது. நம் வாழ்வுக்கு துணையாக கடவுளின் வார்த்தையை போர் வாளாக எடுத்துக்கொள்வோம். ரெண்டு திமோத்தேயு மூன்று பதினாறு. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயன் உள்ளது என்கிறது. திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்று நம் வாழ்வுக்கு வெளிச்சம் பாய்ச்சுகிறது. ஒரு மாற்று சமயத்தைச் சார்ந்த ஐம்பது வயது நண்பர் தொலைபேசியில் விவிலிய சந்தேகங்களை கேட்டார். நானும் விளக்கம் கூறினேன். பதிலுக்கு அவர் விவிலிய மேற்கோள்களை காட்டி கூடுதல் விளக்கத்தை பகிர்ந்தபோது நானே வியந்தேன். எப்படி உங்களுக்கு இந்த விவிலிய அறிவு என்றேன். தினமும் திருவாசகத்தோடு திருவிவிலியத்தையும் படிப்பேன். கல்லூரி படிக்கும் போதே இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டேன் என்று சொன்ன அவரது ஆர்வம் இறைவார்த்தை தீயை என்னுள் மேலும் பற்ற வைத்தது. இறைவார்த்தை விதை போன்றது. நல்ல நிலத்தில் விழுந்தால் பல மடங்கு பயன் தரும். நாம் நல்ல நிலமா அல்லது பாறை, பாதை, முள் நிலங்களா? குடும்பம் நம்பிக்கையிலும் எதிர்நோக்கிலும் நடைபயில இறை வார்த்தையால் தொடர்ந்து வளம் பெற வேண்டும் என்றார் திருத்தந்தை பிரான்சிஸ். எனவே இறை வார்த்தையை நாளும் படிப்போம், அதன்படி நடப்போம், மாற்றத்தை இவ்வுலகில் படைப்போம். வார்த்தையான இறைவா, எங்கள் வாழ்வின் பாதைக்கு உம் வார்த்தையின் ஒளியால் நாளும் வழிகாட்டும். ஆமென்.